நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
வேதாகமத்துல ஆதியாகம புஸ்தகத்திலேயே இந்த ஆணையும் பெண்ணையும் குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தான் திருமணத்திலையும் சொல்றாங்க. இது முதற்கொண்டு மனுஷன் தன் தாயும் தகப்பனையும் பிரிந்து தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். என்ன பிரச்சனை? திருமணத்துக்கு அப்புறமா எந்த மாம்சமா இருக்கிறதுன்றதுதான் பிரச்சனை. மனைவி கணவன் மாம்சம் மாதிரி மாறணுமா, இல்லைன்னா கணவன் மனைவி மாம்சம் மாதிரி மாறணுமான்றதெல்லாம் போராட்டமே ஆரம்பிக்குது. அதாவது நீங்க என்ன போல இருக்கணும் அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் ஒரு போராட்டத்தை எடுத்துக்கொள்கிறார். அதனாலதான் இந்த ஆரம்பத்துல அந்த போராட்டம் இல்லை. திருமணத்தின் துவக்கங்களிலேயோ அல்லது திருமணத்துக்கு முன்பாக ஒருவர் ஒருவர் நேசிக்கிற அந்த காலகட்டத்திலேயோ இந்த போராட்டம் இருக்கிறது இல்லை. ஒருவரை ஒருவர் மாற்ற வேண்டும் என்கிற அவசியம் அப்பொழுது இல்லாமற் போகிறது. ஒரே வீட்டுக்குள்ள வந்து வாழும் பொழுதுதான் நீ என்ன மாதிரியே சிந்திக்கணும், இந்த மாதிரி இந்த மாதிரி காரியங்கள்ல என்ன மாதிரியே முடிவெடுக்கணும், அது பணம் சம்பந்தப்பட்டதோ, பிள்ளைகளை வளர்ப்பதை குறித்தோ, வீட்டை ஒழுங்கா வச்சுக்கிறத குறித்தோ, உடை உடுத்துக்கிறத குறித்தோ எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்குது. நான் சொல்ற கருத்து தான் சரி, ஆகவே இதன்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆண் பெண்ணிடத்தில் எதிர்பார்க்கிறாங்க, பெண் ஆணிடத்தில் எதிர்பார்க்கிறாங்க, கணவன் மனைவியின் இடத்துல எதிர்பார்க்கிறாங்க. இதுதான் திருமணத்தினுடைய அந்த ஆரம்ப கட்ட ரசனையை குறைக்கிறதா இருக்கிறது. ஒருவர் யார் மாம்சமா மாறுறது, யாரை போல யார் மாறுறது, யாருக்கு யார் விட்டு கொடுக்கறது, இதை தான் நம்ம வந்து விட்டு கொடுத்து வாழ்தல் அப்படின்லாம் பேசுறோம். ஆனா விட்டு கொடுத்து வாழ்தல் என்பதை விட ஏற்றுக்கொண்டு வாழ்தல் என்பதை வேதாகம் அதிகமாக பேசுது. விட்டு கொடுக்கறத பத்தி இல்லை, ஏற்றுக்கொள்கிறதை பத்தி. கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொண்டபடியே நீங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும். அது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, குடும்பத்துல கணவன் மனைவிக்கு அது நிச்சயமா பொருந்தி வரணும். ஒருவருக்கு ஒருவர் இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை மாதிரியே இருக்கணும்னா இன்னொரு ஆளு எதுக்கு உங்களுக்கு? உங்களை மாதிரியே இருப்பதற்கு வேறொரு ஆள் உங்கள் வீட்டிற்கு வர வேண்டியதில்லை. அப்போ இது ரெண்டு பேருக்கும் பொருந்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
தேவன் உண்டாக்கும் போது மனுஷனை மண்ணிலிருந்து உண்டாக்குனாரு, மனுஷியை எலும்பிலிருந்து உண்டாக்குனாருன்னு நம்ம பார்க்கிறோம். அவ்வளோ வித்தியாசம் ரெண்டு பேருக்கும். வெறும் சரீர அமைப்பில் மாத்திரமல்ல, அவங்க எண்ணத்தை ப்ராசஸ் பண்றதற்கும் இந்த உலகத்தினுடைய காரியங்களை புரிந்து கொள்வதிலும் அர்த்தம் கொடுப்பதிலும் இரண்டு பேரும், ஆண்கள் பெண்கள் இருவரும் வெவ்வேறு விதமான மன ஓட்டத்தோடு கூட இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வேணும்ட்டு செய்யறதில்லை, வம்பு பண்றதுக்காக செய்யறதில்லை, உண்டாக்கப்பட்ட முறையிலேயே அந்த வித்தியாசம் இருக்கிறது. ஆகவே அந்த வித்தியாசத்தை கொண்டாடி மகிழ்ந்து ஒருவரொருவர் ஏற்றுக்கொண்டால் திருமண வாழ்வு சுகமுள்ளதாக இருக்கும். மூன்று காரியம் நான் உங்களுக்கு சொல்றேன், ஏன் உங்களை மாதிரி அடுத்தவங்க இருக்க வேண்டியதில்லைன்னு. ஏன்னா நீங்க அவ்வளோ விசேஷமானவர்களோ அல்லது சிறப்பானவர்களோ கிடையாது. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்றது கிடையாது. ஆகவே உங்களைப் போலவே அவர்கள் இருக்க வேண்டியது. இரண்டாவது, உங்களைப் போலவே இன்னொருவர் இருப்பதற்காக தேவன் ஆணையும் பெண்ணையும் வித்தியாசமானவர்களாய் உண்டாக்கவில்லை. உங்களிடத்தில் இல்லாததை பூர்த்தி செய்யவே ஒரு பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் தேவைப்படுகிறார். மூன்றாவது, இரண்டு வித்தியாசமான பொருட்கள் ஒன்று சேருவதன் மூலமாகவே இன்னொரு புதிய பொருள் பிறக்க முடியும். ரெண்டு பிளக்கும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா எப்படி லைட் எரியும்? ஒரு பிளக்கு பள்ளத்தோடையும் ஒரு பிளக்ல அந்த கம்பிகள் இருக்கிறதுனால தானே அதை போடும்போது லைட் எரியுது. அது போல ரெண்டு வீல் இருக்குது. இந்த ரெண்டு வீலுமே எல்லாமே பல்லா இருந்ததுன்னா எப்படி ரெண்டு வீலு இணைஞ்சு ஓட முடியும்? ஒரு பள்ளமும் ஒரு மேடும் இருக்கும் பொழுதுதான் அந்த வீல் வந்து உள்ள மாட்டி வேலைகளை செய்கிறது. ஆகவே நீங்கள் வித்தியாசமாய் ஒருவருக்கொருவர் வித்தியாசமாய் இருப்பதனால் எரிச்சல் அடையாமல் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்களுடைய வாழ்வு இன்பம் நிறைந்ததாக இருக்கும்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.